தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். புதியதாக வந்த கருத்து கணிப்பு, முதலமைச்சர் பட்டியலில் சீமான் பெயர் இல்லை. இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, சி ஓட்டர் நிறுவனமும் இந்திய டுடேவும் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பில் தமிழ்நாட்டின் அடுத்த முதல்வருக்கான பந்தயத்தில் 27% ஆதரவுடன் ஸ்டாலின் அவர்கள் முதலிடத்தில் உள்ளார் என்று வெளியிடப்பட்டிருக்கு. அதே போல விஜய் அவர்களுக்கு 18%மும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு 10%மும், அண்ணாமலை அவர்களுக்கு 8% இந்த கருத்து கணிப்பில் வெளியிட்டுள்ளார்கள். 2024 பாராளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்து நிற்கிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சியை பட்டியலில் கூட இவர்கள் சேர்க்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுக்கும் போராட்டங்கள், மக்கள் சார்ந்த பணிகள் வெகுவாக மக்களை கவர்ந்துள்ளது. மக்கள் மனங்களை அண்ணன் சீமான் அவர்கள் வென்றுள்ளார். அப்படி இருந்தும் திட்டமிட்டு ஊடக புறக்கணிப்பு, கருத்து கணிப்பு என்ற பெயரில் இவர்கள் செய்துள்ளார்கள். இதற்கு சமூக வலைதளத்தில் பலரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அதில் மணிவண்ணன் என்ற சகோதரர் வந்து திமுக இது போன்ற தந்திரங்களை செய்து வெற்றி பெற்று விடலாம் என்று கனவு காண்கிறது என்று தனது கருத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. அதே போல தடா ஜெய் ரஹீம் என்ற சகோதரர் வந்து பணத்தை வாங்கி கொண்டு என்னென்ன கதெல்லாம் விடுறானுங்க பாருங்க என்று தனது கருத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. தமிழ்நாட்டில் முதல்வருக்கான பந்தயம் என்ற கருத்து கணிப்பில் அண்ணன் சீமான் அவர்கள் பெயர் இடம்பெறாமல் இருப்பதை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.